Deepa சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நாம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குன்னத்தூரில் தான் இருக்கிறேங்க. குன்னத்தூரில் பார்த்தீங்கன்னா மூர்த்தி அவங்களுடைய கத்தி கடையில் தான் இருக்கிறேங்க. அவர் பார்த்தீங்கன்னா சொந்தமாக பாருங்கள், அவரே இந்த மண்வெட்டி எல்லாம் பார்த்து எப்படி தயார் பண்ணி எல்லாமே சொந்தமாக இங்கேயே தயார் பண்ணி நம்மளுக்கு கொடுத்துட்டு இருக்கிறாரு. அது எப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் பாருங்கள். மண் மண்வெட்டியெல்லாம் பாருங்கள், ஓட்டை போட்டு அவரே சொந்தமாக தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறாரு. பாருங்கள், ஹோல்ஸ் பண்ணி ரிவிட் வச்சுங்க. பாருங்கள், ரிவிட் வச்சு ஜாயின் பண்ணுறாரு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவரே சொந்தமாக தயார் பண்ணிட்டு இருக்கிறாரு. இன்னும் பார்த்தீங்கன்னா நிறையா மண்வெட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டான ஒரு மெஷர்மெண்ட் எடுத்து சென்டர் பண்ணி கரெக்டாக ஒட்டி கொடுக்குறாரு. நம்மளுக்கு ரிவிட் பண்ணி கொடுக்குறாருன்னு சொல்லலாம். ஒட்டி கொடுக்குறாருங்க, ரிவிட் பண்ணி கொடுக்குறாரு. பாருங்கள், இன்னும் பார்த்தீங்கன்னா நிறையா மண்வெட்டி ஒட்டிட்டு இருக்கிறாரு. இது மண்வெட்டிங்கிறத விட கொத்துன்னு சொல்லலாங்களா? கொத்துங்களா மண்வெட்டிங்களா?
கொத்து கொத்துங்க.
கொத்து. களை வெட்டுறக்கு, பாத்தி பிடிக்கிறக்காங்களா?
களை வெட்டுறதுக்கு மட்டும்.
களை வெட்டுறதுக்கு மட்டும்தான் இந்த ஆகுங்க நம்மளுக்கு அப்படின்னு சொல்லிக்கிறாரு. களை வெட்டிக்கலாங்க, புல்லெல்லாம் கொத்திக்கலாம். இந்த மாதிரி யூஸ்க்கெல்லாம் வேணும்னா இந்த மாதிரி மம்முட்டி வாங்கிக்கலாம். நீங்கள் ரொம்ப குறைஞ்ச விலையில கொடுத்துட்டு இருக்கிறாரு. ஸ்டீல் தகடு தானுங்க, சுத்தமான ஸ்டீல் தகடு, ஒன்றும் ஆகாது.
ஸ்டீல் தடு, ஸ்டீல் சுத்தமான ஸ்டீல்.
வளையறதோ
மழைனா வளர்த்தா நீங்கள் வேறு வாங்கிக்கலாம்.
எதுங்க,
அதாவது எந்த தப்பாக இருந்தாலும் வேறு வாங்கிக்கலாம்.
எந்த தப்பு நடந்தாலும் வேறு மம்முட்டி நீங்கள் அப்படியே கொடுத்துட்ற, புதுசு கொடுத்துட்ற அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிக்கிறார். அந்த அளவுக்கு கேரண்டி வாரண்டியோடு நம்மளுக்கு கொடுத்துட்டு இருக்கிறாரு. பாருங்க, அடுத்து ரிப்பீட் பண்ணுறாரு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவருடைய சொந்த தயாரிப்பு, வாங்கி விற்கிறது இல்லைங்க. இவர் வந்து சொந்தமாக தயாரிக்கிறாரு. அதுக்காகத்தான் உங்களுக்கு வீடியோ வந்து எடுத்து போட்டுக்கிறோம். இவருடைய வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கிறோம். இது வரைக்கும் ஒன்றரை லட்சம் வியூஸ் ஓடி இருக்குது. திருப்பி ரெண்டாவது வீடியோ நம்ம போடலான்னு சொல்லி போட்டுக்கிறோம். பாருங்கள், சொந்தமாகவே பார்த்தீங்கன்னா அந்த மண்வெட்டியை ஒட்டி கொடுக்குறாரு நம்மளுக்காக. ரிவிட் நல்லா தெளிவான ரிவிட்டாக போட்டு ஜம்முன்னு பெரிய ரிவிட்டாக வச்சு அடிச்சிடுறாரு. இந்த ரிவிட்டை பிடுங்கணுன்னா ரொம்ப நாள் ஆகணும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா ஹெவியான ரிவிட்டு போனாங்க. அதை பாருங்கள், இந்த மண்வெட்டி இவர் தான் இப்போ ஒட்டு த அதாவது ரிவிட் பண்ணார் பாருங்க, செமையாக இருக்குது. ஏங்க இது என்ன ரேட்டு வருது?
புடியோட இரநூத்தி எழுபதுங்க.
ஏ புடியோட இரநூத்தி எழுபது ரூபா வருதுங்களா?
வளர்த்தி புடி போட்டால் இரநூத்தி எண்பது.
இரநூத்தி எண்பதுங்க. சரிங்க சரிங்க.
இப்போதைய விலை இது.
இப்போதைய விலை இது.
இன்னும் நாளுக்கு நாள் விலை ஏறிட்டே போகும்.
அதாவதுங்க இப்போதைய ரேட்டு வந்து இதுன்னு சொல்லிக்கிறாரு. இன்னும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இது ரேட் ஏறிட்டே இருக்குது. நாள் அதிகமாக அதிகமாக பார்த்தீங்கன்னா ரேட்டு ஏறத்தை செய்யுங்க. நாம் இப்போதைக்கு ரேட் மட்டும்தான் சொல்லிக்கிறோம். நீங்கள் கால் பண்ணி கேட்கும்போது வந்து பழைய ரேட்டு என்ன, இன்றைக்கு ரேட் என்னங்கிறத மட்டும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்குங்க. ஆனால் வந்து இந்த மண்வெட்டிக்கு பார்த்தீங்கன்னா இந்த மண்வெட்டிக்கு பார்த்தீங்கன்னா கேரண்டி கொடுத்துருக்கிறாரு. அதாவது வாய் இப்படி வந்து மடிஞ்சிருச்சுனாலோ படக்குனதோட உடஞ்சிருச்சுனாலோ நீங்கள் புது மம்முட்டி வாங்கிக்கலாம். அந்த அளவுக்கு பாருங்க. கத்தியில் செக் பண்ணி இப்போ இந்த மம்முட்டி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டெஸ்ட் பண்ணி காமிக்கிறாரு. பார்த்தீங்கன்னா ஓங்கி இதில் கத்தி புடங்களை அடித்து காமிக்கிறாரு. பார்த்தீங்கன்னா கத்தி புடங்குதா சளியுது. இந்த மம்முட்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பாருங்க நல்லா தெளிவாக காட்டுறேன். மம்முட்டியில் எந்த விதமான டேமேஜும் இல்லை. அதே இந்த கத்தி பாருங்க, கத்தியோட புடங்கு எவ்வளோ தூரம் அதாக இருக்குன்னு பாருங்கள். அந்த அளவுக்கு இந்த மம்முட்டி ஸ்ட்ராங்குன்னு சொல்லலாம். இங்கே பார்த்தீங்கன்னா பாருங்கள், ரிவிட்டு எல்லாமே நிறையா வாங்கி வச்சுருக்கிறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட அரிவாள் எல்லாம் நம்மக்கிட்ட அரிவாள் எல்லாமே எல்லா ரேஞ்சிலையுமே எல்லா ரேட்லேயுமே கிடைக்கிது. குறைஞ்ச விலையிலேருந்து மிக அதிகமான விலை வரைக்கும் கசாப்பு கத்திகள், வெட்டு கத்திகள், சூரி கத்திகள் எல்லாமே, ஆமர கத்திகள் எல்லாமே ஒரே இடத்துல நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து புக்கிங் ஆகிடுச்சாமாங்க. இது ரெண்டு ஆமர கத்தி, வெட்டு கத்தி ரெண்டு புக்கிங் ஆகி நிற்கிது. மண்வெட்டி பொடிகள், மண்வெட்டி கொத்துகள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல பாருங்கள். இதெல்லாம் நம்ம இந்த டைம் வந்து ரேட் சொல்லிங்க, இந்த பொருளெல்லாம் இங்கே கிடைக்குதுன்னு மட்டும்தான் சொல்லியிருக்கிறோம். நீங்கள் வந்து அடுத்த டைம் வீடியோவில் இன்னும் தெளிவாக வந்து நம்ம ரேட்டு வந்து கேட்டு போட்டுக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா பொருளுமே நம்மக்கிட்ட இரும்பு ஐட்டம் ஃபுல்லாகவே இருக்குது. நீங்கள் தேவைப்படுறவங்க கேட்டு வாங்கிக்கலாம். மம்முட்டியில் பார்த்தீங்கன்னா பெருசுலேருந்து சின்னது வரைக்கும், சின்ன கொத்து வரைக்குமே எல்லாம் வச்சுருக்கிறாங்க. மாட்டுக்கு அடிச்சு கட்டுற அந்த கம்பி கூட இருக்குது நம்மளுக்கு. பார்த்தீங்கன்னா மாடு கட்டுற அந்த இரும்பு அடுப்பு இருக்குதுங்க நம்மக்கிட்ட. இந்த மாதிரி கத்திகள், இந்த வடை அறுக்கிற அருக்கி இதெல்லாமே வந்து வச்சுருக்கிறாங்க. வடைச்சட்டி இருக்குதுங்க. அதே மாதிரி பணியாரக்கல், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அருவாமனை எல்லா ரேட்லேயுமே வச்சுருக்கிறாரு. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இது கூட வச்சுருக்கிறாரு அட்டாக்குது. நம்ம காரக்கரண்டி, கொத்தனார் யூஸ் பண்ணுற காரக்கரண்டியெல்லாம் வச்சுருக்கிறாரு, அதுவும் கூடி இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா நம்ம கீழே பார்த்தீங்கன்னா நம்ம வாழைத்தாரை இருக்கிற அந்த கத்தி, அதாவது கருக்கருவாள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இருக்குது. இதெல்லாம் வாழைத்தாரை இருக்கிறது, கருக்கருவாள், சல்லை கத்தி, சல்லையில் போட்டு நம்ம ஏதோ மேலேருந்து இணுங்கிறதுனா இணுங்கிக்கலாங்க. எலி பிடிக்கிற அந்த இது எல்லாமே வச்சுருக்கிறாரு, ஒரே இடத்துல இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சூரிய ஐட்டம் இதெல்லாமே இருக்குது. சுத்தியல், இரும்பு எல்லாமே இருக்குதுங்க. ஒரே இடத்துல இது எல்லாமே கிடைக்குதுங்க. தேவைப்படுறவங்க வாங்கி. இந்த தேங்காய் மட்டை வாங்குறது கூட வச்சுருக்கிறாரு. இது பார்த்தீங்கன்னா மலர் இரும்பு கடைங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா குன்னத்தூர் தேர்நிலை அருகிலேயே இருக்குது. பார்த்தீங்கன்னா குன்னத்தூர் தேர்நிலை அருகில் கோபி ரோட்லேயே இருக்குது உங்களுக்கு.